மாவட்ட வன அலுவலர் மற்றும் நண்பர் ரூபன் பிடி, வருவாய் கோட்டாட்சியர், இங்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து என்னுடன் பணியாற்றும் சக அன்பு அலுவலர்கள், பிடிஓ, ஆதி ஃபவுண்டேஷன், பள்ளி மாணவ மாணவியர்கள் அனைவரையும் பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள் மற்றும் வாழ்த்துதல்கள். இந்த பனை விதை நடக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறத விட இது ஒரு இயக்கம். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கணும், நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும். அதை தொடர்ந்து நானும் முன்னெடுத்து செல்றதுல ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கேன். பனை அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வியலோடு சகமாக கலந்த ஒரு விஷயம். அதனுடைய பயன்பாடுகள், அன்றாட உபயோகங்கள் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்தோம்னா, ஏன்னா நிறையா நம்ம அரசு அலுவலர்கள் எல்லாமே சொன்னாங்க பனையினுடைய நன்மைகள், பயன்பாடுகள் குறித்து. அது நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாமல் நம்முடைய உணர்வு ரீதியாகவும் சம்பந்தப்பட்டது. தமிழர்களுடைய உணர்விலேயே கலந்தது. பனை நம்மளுடைய தேசிய மரம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னமே நிறையா பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வனில் கல்கி அவருடைய புத்தகத்தில் எழுதும்போது அவருடைய அத்தியாயம் 1ல் பனை கொடி ஏற்றிய சின்ன பழுவேட்டரையர் பெரிய பழுவேட்டரையருடைய அந்த கொடி ஏற்றி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அது படிக்கும் பொழுதே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அந்த பனையினுடைய ஆதிக்கமும் அப்பொழுது அதனுடைய பயன்பாடும் உணர்வோடையே கலந்தது. வரலாற்று ரீதியாகவும் பண்புகள், அதாவது நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பு நலன்கள் ரீதியாகவும் பயன்கள் ரீதியாகவும் அப்படி அந்த உணர்வோடு கலந்ததுனால தான் சோழர்கள் பனை மரத்தில் செய்யப்பட்ட அனைத்து அந்த ஓடங்கள் வழியாக போய் சுமத்ரா, இந்தோனேஷியா, அது அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்கள்லையும் அனைத்து நாடுகள்லையும் போய் அவங்கள வெற்றி வகையை சூடிட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம ராஜேந்திர சோழாவை தி கிரேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அளவுக்கு அதனுடைய பயன்பாடுகள் உணர்வு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நம்மளுடைய ரத்தத்திலேயே கலந்த ஒன்று. ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய அவசர கதியில் இருந்ததுனால அதை கவனிக்காமல் விட்டுட்டோம், அதை சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டோம். அது நாளடைவில் அழிவின் விளிம்பில் வர்றதுக்கான ஒரு காரணமாயிட்டோம். பட் இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து இலக்குகள் நிர்ணயித்து இதை மறுபடியும் அந்த பனையினுடைய ஆதிக்கத்தை கொண்டு வரணும், அதனுடைய பயன்பாடுகளை மக்கள் முழுவதுமாக பெறணும். அது அப்போ தான் அந்த இக்காலஜிக்கல் பேலன்ஸ் கிடைக்கும். நம்மளுக்கு வெறுமனே மற்ற மற்ற மரங்களை மட்டும் நட்டுட்டு இருக்காம பனை விதையும் பனையமும் சேர்த்து நடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை முன்னெடுப்பு செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் இது மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையில் எனக்கு பொறுப்பும் கடமையும் நிறையா இருக்குது. அதற்காக இந்த முன்னெடுப்பை பனை விதையை சிறப்பாக அனைத்து இடங்கள்லையும் நடணும். குறிப்பாக அந்தந்த ஏரிகள் குளங்களில் மண் அரிப்பை தடுப்பதற்காகவும் அந்த ஓரங்களில் பனை விதைகளை நடுவதன் மூலமாக பனை மரத்துடைய ஆதிக்கத்தையும் அதிகமாக்கலாம், அதே போல் மண் அரிப்பையும் தடுக்கலாம், அதனுடைய பயன்பாடுகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். இது தமிழர்களுடைய உணர்வுபூர்வமாக கலந்த ஒன்று என்பதையும் வெளிப்படுத்தலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பனை விதையை நடுறதுக்காக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இது இப்போ நிறைய அலுவலர்கள் எல்லாருமே சொன்னாங்க, இது மாவட்ட ஆட்சியர் வந்து நிறைய அவர் பண்ணியிருக்கிறாருன்னு. உண்மையிலேயே இது நான் ஒரு தொடக்க புள்ளி தான் வச்சேன். ஆனால் முழுக்க முழுக்க அதை சிறப்பாக ஒரு ஆர்வமுடன் இதை கடினமாக உழைச்சி இது எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல எனக்கு இருக்கிற எல்லா அலுவலர்களும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சி தான். இது தனிப்பட்ட நபர் அப்படிங்கிறதுனால எதுவுமே கிடையாது. நான் எனக்கு தோணுகிற விஷயங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு சில ஐடியாஸை டிஸ்கஷன், இப்போ டிஎஃப்ஓட்ட வரும்போதோ இல்லை பிடி கிட்ட வரும்போதோ ஆர்டிஓ அவர் ஆதி ஃபவுண்டேஷன் வரும்போது ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோம். டிஸ்கஷனில் நிறைய புது புது தாட்ஸ் உருவாகும். இப்போ இன்னைக்கு இது எல்லாத்தையுமே பேச விட்டதுலேயே எனக்கு 2-3 புது புது தாட்ஸ் மற்ற மற்ற விஷயங்களில் பண்ணுறதுக்கு இப்போ தான் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பிடிக்கிட்ட கூட. எனக்கு அடுத்தது அதை பண்ண ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி இது ஒரு கூட்டு முயற்சி. இதில் தனிப்பட்ட மாவட்ட ஆட்சியருங்கிற ஒரு தனி நபரால் இதை இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தை சாத்தியமாக ஆக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு கூட்டு முயற்சி தான். இந்த கூட்டு முயற்சி தொடர்ந்து அனைத்துக்குமே வரணும். இப்போ ஏறக்குறைய மாவட்ட நிர்வாகத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணும்போது நம்மளுடைய 532 ஊராட்சிக்கு சம்பந்தப்பட்ட ஏரிகள் குளங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி முதல் மீட்டிங்கில் சொன்னாங்க. அந்த 532 குளங்களையும் நம்ம ஒரே நேரத்தில் எடுத்து அதை இப்போ புனரமைப்பு செஞ்சு அதை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப சவாலான விஷயம் குறுகிய காலகட்டத்தில். ஏன்னா நம்மளுக்கு இப்போ நார்த் ஈஸ்ட் மான்சூன் இன்னும் கொஞ்ச நாள் ஆரம்பிக்க போகுது, அதற்கு முன்னதாகவே நம்ம இதை பண்ணியாகணும் அப்படிங்கும் பொழுதுதான் சரி முதல் கட்டமாக ஒரு 96 ஏரிகளில் சிஎஸ்ஆர் பொறுப்பு நிதியின் மூலமாக பண்ணலாம். இதோட மட்டும் இல்லாமல் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக ஸ்டேட் ஃபண்டிங்கும் கேட்கலாம் அப்படின்ட்டு தான். அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக ஒரு 67 ஏரிகளை தூர்வாருவதற்கும் ஒரு 96 ஏரிகளை ஐடென்டிஃபை பண்ணி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் அதை தூர்வாரி ஏரிகளை பலப்படுத்துவதற்கும் இது ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்து வச்சோம். உண்மையிலேயே அது ஆரம்பித்த உடனே ஒரு சில இடங்கள்லாம் தூர் வாரப்பட்டு இப்போ மழை தண்ணி நிற்கும் பொழுது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது நம்ம மனசுக்கு. அதில் குறிப்பாக ஆதி ஃபவுண்டேஷனுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா முதல்ல அவங்க தான் முதல்ல தூர்லாம் நாங்கள் வாரிட்டோம் சார், நீங்கள் சொன்னோன்னு வாங்கினே நீங்கள் கூப்பிட்டு போய் அது என்ன இப்போ இடம்ப்பா கடமடை, அதை கூப்பிட்டு போய் கடமடையில் அருமையாக காமிச்சாங்க. அது முத முத தூர் வாரினதுக்கப்புறம் அதையும் பார்த்தேன். அப்புறம் தண்ணி ஃபுல்லாக நின்னதுக்கப்புறம் அதையும் பார்க்கும் பொழுது அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ அதுதான் தேவை. அதாவது அது ஒரு முயற்சியை எடுக்கிறது தொடங்குறதுங்கிறத விட அந்த முயற்சியை தொடர்ந்து கொண்டு போய் சாத்தியமாக்குறதுங்கிறது தான் ரொம்ப சவாலான விஷயம். அந்த விஷயத்துல நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருந்துக்கிட்டாங்க. குறிப்பாக ஆதி ஃபவுண்டேஷன் அதில் இன்னும் ரொம்ப அதிகமாக ஆர்வம் எடுத்துக்கிட்டு அது பண்ணதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகளை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வது தகும்.
அடுத்ததாக நம்மளுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய காலம் இது. நான் தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோரைடு கண்டென்ட், நம்மளுடைய தண்ணியில் ஃப்ளோரைடு அப்படிங்கிற அந்த உப்பு இருக்கிறதுனால சில நம்மளுக்கு பற்கள், அந்த பல்லில் கரையை பிடிக்கிறது, அது கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழக்கிறது, எலும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நாளைக்கு முடி இருந்துச்சு, இப்போ கிடையாது. அதற்காக தான் நம்மளுக்கு தமிழ்நாடு அரசு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படிங்கிறத ஃப்ளோரைடு மிட்டிகேஷன் தான் அதோடைய பேர். நம்ம கலோக்கியலாக சொல்லும் பொழுது கூட்டு குடிநீர் திட்டம் அப்படின்னு சொல்லி ஃபேஸ் 1 ஆரம்பிச்சு இப்போ ஃபேஸ் 2 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நமக்கு கொடுத்துருக்காங்க 8,000 கோடி ரூபாய் அளவில். மிக விரைவில் அதுக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடக்க இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய அடுத்த கட்டம். தருமபுரி மாவட்டம் அப்படிங்கிறது பின்தங்கிய மாவட்டம்ங்கிறது மாதிரி இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து மிக வேகமாக வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமாக மாறி வருவதற்கு அதெல்லாம் ஒரு நல்ல முன்னெடுப்புகள், அந்த கூட்டு குடிநீர் திட்டம்லாம். அப்படி அந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்ளோரைட் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்படி நிலத்தடி நீர் மட்டத்தை நம்ம ஓரளவுக்கு உயர்த்தலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக ரீசார்ஜ் வெல், ரீசார்ஜ் ஷாஃப்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி இப்போ பரிச்சாத்தமான முறையில் எடுத்திருக்கோம். முதல்ல பெண்ணாகரத்துலையும் கடத்தூர்லையும் அதை பரிச்சாத்தமான முறையில் பண்ணலாம்னு சொல்லி இப்போ நிறைய ப்ரொபோசல்ஸும் அனுப்பிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அதையும் எடுத்து பண்ணலாம். அதன் மூலமாக நம்மளுக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயரும். இப்போ குறிப்பாக இந்த மாதிரியான ஏரிகள் புனரமைப்பதன் மூலமாக, உதாரணத்துக்கு இண்டூர் ஏரியை ஏன் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இது ஒகேனக்கல் போகிற வழி. ஒகேனக்கல் மட்டும்தான் இன்னைக்கு ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக நம்ம இருக்கு மாவட்டத்தில். இப்போ இண்டூர் ஏரியாவும் நம்ம இதே போல் நல்ல தண்ணியை தேக்கி வரத்து கால்வாய்களை க்ளீன் பண்ணி நிறைய தண்ணியை தேக்கி ஐலாண்டு ஃபார்ம் பண்ணி அங்கே நிறைய பழங்கள் கொடுக்கக்கூடிய பூக்களை கொடுக்கக்கூடிய மரங்களை நட்டு அதன் மூலம் பறவை இனங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து இந்த நல்ல ஒரு அருமையான பயாலஜிக்கல் ஒரு ஈக்காலஜிக்கல் ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இதை டெவலப் பண்ணணும் அப்படின்னோம்னா இதுவும் ஒரு அருமையான சுற்றுலாத்தலமாக வரும். அதுக்கு முக்கியமாக அந்த கரைகளை பலப்படுத்தணும். கரைகளை பலப்படுத்தணும்னாக்க மண்ணரிப்பை தடுக்கணும். அதுக்கு இந்த பனை விதைகள் நடக்கூடிய இந்த நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப பேருதவியாக இருக்கும். ஏறக்குறைய 2.5 கிலோமீட்டருக்கு இருக்குது இதனுடைய கரை மட்டும். அந்த 2.5 கிலோமீட்டருக்கும் இப்போ உடனடியாக ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாகவும் நம்மளுடைய வனத்துறையின் மூலமாகவும் நிறைய ஃப்ரூட்ஸ் பேரிங், அதாவது பழங்கள் கொடுக்கக்கூடிய நிறைய மரங்கள் நடுவதற்கு இப்போ இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். டிஎஃப்ஓ, பிடி, நான் எல்லாருமே சேர்ந்து இப்போ அதெல்லாம் இப்படி ஒவ்வொரு அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப பயனுடையதாகவும் இருக்கும். நம்ம இப்போதான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இதை பற்றி பிளான் பண்ணோம். இப்போ அருமையாக நல்லா டீசல் பண்ணியிருக்கோம், கரை அருமையாக ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது எல்லா மரங்கள் எல்லாமே வச்சுருவோம், ஐலாண்டு ஃபார்ம் பண்ணிட்டோம், அங்கே மரத்தை வச்சுருவோம். இன்னும் மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு 4 மாதத்துல துளுத்து வர ஆரம்பிச்சிடும், நிறைய பறவை இனங்கள் வர ஆரம்பிச்சிடும், தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த கரையை பலப்படுத்தி நம்ம அதில் 2 பக்கமும் மரத்தை வச்சுட்டு நடுவில் அழகாக பேவர் பிளாக் போடலாம், இல்லை நல்ல சமமாக பண்ணிட்டோம்னா ஒரு சைக்கிளிங் ட்ராக் மாதிரி ஆக்கலாம், வாக்கிங் ட்ராக் ரெடி பண்ணலாம். இப்படி அடுத்தடுத்த பட்டம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஸோ இது ஏன்னா 55 ஏக்கரை ஏறக்குறைய இந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாக மாற்றுறதுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு உழைக்கும் போது எனக்கு இன்னும் ஒரு கூடுதல் பலமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் இருக்குது. அந்த வகையில் இதே போல் இப்போ இது ஒன்று நம்ம எக்ஸாம்பிளுக்கு காட்டிட்டோம்னா அடுத்தடுத்த இடங்கள்ல தருமபுரியில் இருக்கக்கூடிய மற்ற ஏனைய பிளாக்ல இருக்கிற இதே போல் ஏரிகள் குளங்கள் எல்லாத்தையும் இதே போல் தூர்வாரி ஏன் இண்டூரில் பண்ணோம், ஒரு நல்ல தன்னார்வ தொண்டு நிறுவனத்தோட ஒத்துழைப்பில் பண்ணோம், ஏன் இதை மற்ற இடத்துல பண்ணக்கூடாது, ஏன் பெண்ணாகரத்தில் பண்ணக்கூடாது, ஏன் மற்ற கடத்தூரில் பண்ணக்கூடாது, இப்படி மற்ற மற்ற இடத்துல காமிக்கிறதுக்கு அது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே ஒரு விஷயத்தை செஞ்சு சாதிச்சிட்டோம்னா தான் அதை காமிச்சு நம்மளுக்கு தன்னம்பிக்கையை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த வகையில் இந்த இண்டூர் ஏரி ஒரு அருமையான தன்னம்பிக்கையை மாவட்ட நிர்வாகத்துக்கு மட்டுமல்லாது நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு இது ஒரு அருமையான முன்னெடுப்பு அப்படிங்கிறத நம்ம உலகுக்கு பறைசாற்ற வகையில் இப்படி ஒரு அருமையான நிகழ்வை பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னன்னா இதை மெயின்டைன் பண்ணுறது. இதுக்கு பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் இதை மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு தூர்வாரியாச்சு, கரையை பலப்படுத்தியாச்சு, மரங்கள் வச்சாச்சு, ஐலாண்டு ஃபார்மேஷன் பண்ணியாச்சு, வரத்து கால்வாயை க்ளீன் பண்ணியாச்சு, ஆக்கிரமிப்புகளை அகற்றியாச்சு, மரங்களை நட்டாச்சு. ஆனால் இதை எப்படி பராமரிக்கிறது? குப்பைகள் கண்டிப்பாக கொட்டக்கூடாது. அது பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த அடிக்கடி இப்போ கொஞ்சம் மழை பெய்யறது குறைஞ்சதுன்னா நிறைய முள் செடி, கருவேல மரங்கள் முளைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கருவேல முள் வளராமல் இருக்கணும் அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எரியணும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மராமத்து பணிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா, ஒரு 5 வருஷத்துக்கு செஞ்சோம்னா அதுக்கப்புறம் அந்த கருவேல மரங்கள் அந்த முளைக்கக்கூடிய திறன் இல்லாமல் போயிடும். அப்புறம் கருவேல முள் வளராது. ஸோ இது வந்து இந்த பராமரிப்பு பணியை யார் இருந்தாலும் இல்லாட்டியும், இன்னைக்கு இங்கே ஒரு மாவட்ட ஆட்சியர் நான் இருக்கிறேன், அடுத்தது இன்னொருத்தர் வரலாம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய பணிகள் எந்த விஷயத்துலையும் மாறாமல் தொடர்ந்து பொதுமக்கள் ஒத்துழைப்போட இதை நீங்கள் பேணி காக்கணும், இதை பராமரிக்கணும், இதை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மனமார்ந்த அவா. அதை நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்துவீங்க அப்படிங்கிறது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நல்ல Athi Foundation மாதிரி நல்ல நண்பர்கள் எல்லாமே இங்கே இருக்கீங்க. அலுவலர்கள் இன்னைக்கு வருவோம், ஒரு விஷயத்தை முன்னெடுப்போம், அது முடிஞ்ச வரைக்கும் எங்களால் ப்ரொடெக்ட் பண்ணுவோம், பாதுகாப்போம். அடுத்து எங்களுக்கு வேறு வேறு இடத்துக்கு வந்துச்சுன்னா டியூட்டிக்கு விஷயமா அங்கே போயிடுவோம். பட் நீங்கள் இங்கேயே இருக்கக்கூடிய ஆட்கள் இதன் மூலம் நேரடியாக பயன்பெறக்கூடிய மக்கள், இதை நல்லா நீங்கள் பாதுகாப்பீங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவ்வளோ விஷயத்தை நான் கூட முதல்ல ஃபஸ்ட் நாள் வந்து பார்க்கும்போது என்ன இவ்வளோ பெரிய ஏரியா இருக்குது, இவ்வளோ கருமையாக இருக்குது, எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இவ்வளவு விஷயத்தை பண்ணவங்களால இனிமே இதை பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். அதை நீங்க பண்ணுவீங்க அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதே போல அடுத்தடுத்த ஏனைய ஏரிகள், குளங்கள் இது எல்லாத்தையும் தூர்வாடுறதுக்கும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் உங்களை மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோட ஒத்துழைப்பும் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தேவை என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஒரு கூட்டு முயற்சியில அனைத்து பொதுமக்கள், அலுவலர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்தை செயல்படுத்துறதுல மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.